வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில சிம்ம ராசி என்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில தெளிவா அதுக்கு முன்னாடி இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக அடைவுகள் பார்க்கும் போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்ரன் சனி ராகு என்ற ஐந்து கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல அந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் இதுதான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள் இந்த மாதத்துல இரண்டு கிரகங்களின் பயிற்சிகள் இருக்கு அதாவது செவ்வாய் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடமான கடகராசிக்கு பயிற்சியாகி வர்றார் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கடகராசியில செவ்வாய் நீச்சம் பெறார் அடுத்து உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் எட்டாம் இருந்து விலகி ஒன்பதாம் இடமான அந்த பாக்யஸ்தானத்திற்கு பதினான்காம் தேதி ஏப்ரல் மாதம் பயிற்சியாகி வரக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு எந்த மாதிரி அளவுக்கு மார்க் போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாற்பது சதவீதம் உங்களுக்கு அந்த ஜஸ்ட் பாஸ் ஆகக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே எட்டாம் இடத்துல கூடி இருந்து கும்மி அடிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அதுல உங்களுக்கு அந்த சூரியன் ராசி அதிபதியே அந்த பதினைஞ்சு நாள் விடுதலை ஆகி வெளியில வர்றாரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் இந்த சூரியன் மூலமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது நிறைய பிரச்சனையில சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த மாதத்தின் பிற்பகுதியில கொஞ்சம் வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அப்படியே முழுவதுமா வந்துருவீங்களா என்பர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு டிராபேக் என்ன அப்படின்ற அந்த எட்டாம் இடத்துல இருந்து அனைத்து கிரகங்களும் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவை பார்க்குது இதுதான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உண்டான இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்கக்கூடிய மிக பெரிய அதுதான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் போது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் குடும்பத்திற்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல அந்த ஒன்பதாம் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த குருவும் சேர்ந்து பார்க்கறாரு அதனால இவ்வளோ கிரகங்களின் வலிமையை அந்த குரு அங்க அங்கிருந்து பார்த்து அதற்குண்டான நிவர்த்தி கொடுக்கணும் நிறைய பிரஷர் வரும் நிறைய பிரச்சனைகள் வரும் நிறைய சண்டை சச்சரவுகள் வரும் இதெல்லாம் தாங்கி வெளியில வரக்கூடியவர்கள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஏப்ரல் மாதத்துல மேடம் நாங்க இதுக்கு முன்னாடியே நிறைய அனுபவிச்சிட்டோமே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புதுசா ஏதாவது ஒரு லெசன் இருக்கும் அந்த வாழ்க்கை பாடத்துல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய பேஜ் பை பேஜ் வந்துகிட்டே இருக்கு அந்த பேஜ்ல நம்ம எந்த பேஜ பாக்காம இருக்கோம்ன்றது நமக்கு தெரியவே தெரியாது அதனால புதிதான சில பாடங்கள் சில அனுபவங்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக சொல்லும் போது ஒரு டிஃப்ரெண்டான முறையில நீங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது சொல்லிடுறேன் இதுல நீங்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய முயற்சிகளை செய்யுங்க வேலை வாய்ப்புகளை தேடுங்க நிறைய பேரு வேலை வாய்ப்பு இல்லாம எங்களுக்கு இன்னமே வேலையே கிடைக்கும் கிடைக்காது எங்க போனாலும் எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்ற ஒரு அப்படியே போய் வாழ்க்கையில எதுவுமே செய்யக்கூடாது அவர்கள் எல்லோருமே கொஞ்சம் முயற்சி செய்யுங்க இருக்கிறதுனால திடீர் முயற்சிகள் திடீர் யோகங்கள் திடீர் நன்மைகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்தெந்த வேலையெல்லாம் நடக்காதுன்னு நம்ம நினைச்சோமோ அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது அதனால சில முயற்சிகளை இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க அதிகப்படியான தெய்வ பிரார்த்தனைகளை செய்யுங்க இதில் ரெண்டையுமே செஞ்சுக்கிட்டீங்கனாலே போறோம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை நம்ம மிக சுலபமாக கிடக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமா தான் இருக்கும் ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு நெருக்கடிகள் எங்கெங்க இருந்து எல்லாம் வருது அப்படின்னு பார்க்கும் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல இருந்து நெருக்கடிகள் வருது கடனுடைய பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் நீங்க தெரியாம வீட்டுக்கு தெரியாம அது இன்னைக்கு நேரத்துக்கு அப்படியே வெட்ட வெளிச்சமாக ஆக்க கூடிய ஒரு தான் இருக்கும் திடீர்னு இளமை பருவத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் வயது கோளாறு ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருப்பீங்க இன்னைக்கு நேரத்துக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல நீங்க தேவையில்லாம அந்த தவறுகள் மூலமாக கெட்ட பெயர்கள் வாங்கறதுக்கு உண்டான ஒரு நேரம் அவமானங்கள் திடீர்னு அசிங்கப்படும் போது நமக்கே ஒரு மாதிரியாக அந்த மனசு வலிக்கும் என்னடா இது நாள் இருந்தோம் இது ஏதாவது தப்பா ஆகாதுன்னு நினைச்சோம் கடைசி நேரத்துல இது தப்பா ஆயிடுச்சு அப்படின்ற நினைக்கக்கூடிய அளவிற்கு அவமானங்கள் அசிங்கங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அதனால கூடுமான வரைக்கும் நீங்க மிக பெரிய அளவுல எந்த விதமான அந்த தேவையில்லாத சகவாசங்கள் தேவையில்லாத நட்புகள் தேவையில்லாத உறவுகள் மீது இருக்கக்கூடிய நாட்டத்தை விட்டு வெளியில வாங்க வந்துட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சில சச்சரவுகள் குறைய ஆரம்பிச்சிடும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளை பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிதானத்தை இழந்துடும் சிம்மராசி என்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு தருணம் வடிவேல் காமெடி மாதிரி வாடா வாடான்னு கூப்பிடு en el largo நீங்க அப்படியே அமைதியா குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி இந்த ஏப்ரல் மாதத்துல சிம்மராசி என்பர்கள் இருந்தா போதும் இருந்துட்டீங்கன்னா எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு தருணம் ஏன் மேடம் எல்லாமே பயமுடுத்துறீங்க ஒரே சண்டை சச்சரவு அடித்தடி அந்த மாதிரியே சொல்றீங்களே ஏன் மேடம் அந்த அளவுக்கு மோசமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகங்களாக அதுவும் சர்ப கிரகங்களுக்கு நடுவுல எல்லா கிரகங்களும் இருந்தாலும் இருந்தாலும் கூட அந்த சர்ப்ப கிரகங்கள் தான் வேலை செய்யும் சர்ப கிரகங்கள் என்னத்தெல்லாம் கொடுக்கும் உங்களுக்கு அவமானத்தை கொடுக்கும் அசிங்கத்தை கொடுக்கும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை கொடுக்கும் ஈகோ ப்ராப்ளம்ஸ கொடுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா சாதாரணமாக யதார்த்தமான பேச்சு பேசினாலும் அந்த யதார்த்த பேச்சு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய ஒரு பேச்சாக தான் இருக்கும் அதனால இந்த மாதிரியான இடத்துலலாம் ரொம்ப கவனமா இருங்க சிம்ம ராசி என்பர்கள் அடுத்து இளைய சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் ஏதாவது பினான்சியல் டிரான்சாக்ஷன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க யாருக்காவது கொடுத்துருக்குறீங்க உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு கொடுத்துருக்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வாங்குங்க கொஞ்சம் நிதானமான ஒரு பேச்சோட வாங்குங்க அதனால நான் போய் முறைச்சி பேசிட்டு வந்துடுறேன் அவன் ரொம்ப ஒரு ரெண்டு வருஷமா எழுத்து இருக்கிறான் இருக்கிறான்னா இன்னைக்கு போய் அவன் சண்டை போட்டு வரப்போறேன் அப்படின்ற மாதிரி போகாதீங்க கொஞ்சம் நிதானமாக பேசி வாங்குங்க பேசி தான் உங்களுக்கு கிடைக்கும் இல்லாடி அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அந்த பணத்தை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது இந்த காலம் தொடங்கணும் உடனேயே சில பிரச்சனைகளும் உங்களுக்கு தொடங்கிடும் அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஸ்மூத்தா போகணும்னா உங்களுடைய அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்க பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு இந்த இரண்டரை வருடம் மிக நிதானமான அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டாரு அஷ்டம சனி ஒரு பக்கம் அடுத்து எல்லா கிரகங்களும் எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு இரண்டு மாதத்திற்கு மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு த்ரெட்டனிங்ஸ் நிறைய வரும் அதாவது தேவையில்லாத உங்களுக்கு மிரட்டல்கள் வரக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும் இந்த டயத்தில் அப்படி இருக்கிறது அப்படின்னாலே கொஞ்சம் சேஃப்டிய பார்த்துக்கோங்க எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் சேஃபர் சைடா இருக்கணுமோ அந்த இடத்துலலாம் சேஃப்டியா இருந்துட்டீங்க ஏப்ரல் மாதம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும் அதாவது சேஃப் தான் முதல்ல அதுதான் நீங்க நினைச்சுக்கணும் பணம் பொருள் காசு இதெல்லாமே அடுத்த விதம் ஈகோ ப்ராப்ளம் அதெல்லாம் அடுத்த விதம் இந்த முதல்ல உங்களுடைய சேஃபர் சைட மாத்திரம் பாத்துக்கோங்க சிம்மராசி என்பர்கள் இந்த ஏப்ரல் மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு மூன்று மாதத்திற்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே மிக பெரிய அளவு ஆபத்துக்கள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் மீடியாவுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வெளியில போகும்போது கார்ல போறீங்க இல்ல ஏதாவது ஒரு கெரவெண்ட்ல போறீங்க இல்ல யார் கூடயாவது டிராவல் பண்றீங்க அவங்களோட போய் தனியா தங்குறீங்க அப்படின்னுலாம் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும் உங்களை மயிரிலே ஒரு தருணமா தான் இருக்கும் பிரபல ஆர்டிஸ்ட் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாய்ப்புகளை தேடி நீங்க செல்லும் போது அங்க ஏமாறக்கூடிய தருணமாக தான் இந்த அதாவது மீடியால இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் அதிபர்களுக்கு எந்த இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரையும் நம்பி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க சில பேர் உங்களுக்கு நட்பா இருப்பாங்க சில பேர் உறவினர்களா இருப்பாங்க சில பேர் ரொம்ப நெருங்கிய ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க சில பேர் பிசினஸ் பார்ட்னர் ஃப்ரெண்ட்ஸாவே இருப்பாங்க இந்த மாதிரியான நபர்களோட அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டேன் ஏன்னா உங்க கையில பணப்புழக்கங்கள் இருந்தா கூட அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ன்றத ரொம்ப கேர்ஃபுல்லான ஒரு டயத்துல செலவிடிங்க செலவழிச்சிங்கன்னா நீங்க மாட்டிக்காம இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம் வணக்கம் தினமும் ராசி பலன் செய்திகளை தவறாமல் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி எங்கள் விஜயன் ஆன்மீகம் வாட்ஸ்அப் சேனல் பக்கத்தில் இணைந்து கொள்ளவும்